அதாவது கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம lady super star Nayanthara, Vignesh Shivan இவங்களோட சர்ச்சை தான் தொடர்ந்து மீடியாக்களில் பேசுபொருளாக இருக்குது. அதாவது தனுஷ்ட அந்த த்ரீ செகண்ட் வீடியோக்கு டென் க்ரோர் கேட்ட அந்த சர்ச்சையாகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம vignesh shivan பாண்டிச்சேரியில் இருக்கிற கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை வந்து விலைக்கு கேட்டதும், இப்படி தொடர்ந்து ட்ரோலுக்கு மேலே ட்ரோல் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நயன்தாரா பேட்டி கொடுத்தாங்க. அது பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஒரு பிரபல யூடியூப் சேனலை பற்றி கலாய்க்க அவங்க கடுப்பாகி போகிற போக்கில் எல்லாத்தையுமே நயன்தாராவையும் விக்னேஷ் சிவனையும் தான் போட்டு கழுவி ஊற்றிட்டே இருக்காங்க. சரி, இதோடாச்சும் நிறுத்திவாங்கன்னு பார்த்தா நயன்தாரா அவர்கள் தொடர்ந்து சர்ச்சையை கிளப்பிய வண்ணமே இருக்கிறார். இப்போ என்ன சர்ச்சையை கிளப்பினாங்க அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் ஒரு விஷயத்தை போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை கேட்ட ரஜினி ரசிகர்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. அதாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய முதல் பட அனுபவங்கிறது சந்திரமுகி தான். ஐயால ஹரி இன்ட்ரோ பண்ணாலும் ஐயாவும் சந்திரமுகி கிட்டத்தட்ட முன்ன பின்னன்னு வச்சுங்களேன். அந்த சந்திரமுகி படத்தோட ஷூட்டிங்கில் வந்து என்னோட ஃபஸ்ட்டு சீனே ரஜினி சாரோட காம்பினேஷன் தான் இருந்துச்சு. ஆனால் பாருங்கள், எனக்கு அவர் அவ்வளோ பெரிய ஹீரோலாம் எனக்கு தெரியவே தெரியாது. அப்போ தான் எனக்கு வந்து ஓகே, இவர் ஒரு சராசரியான சாதாரண ஒரு ஹீரோ அப்படின்னு நினச்சதுனால தான் எனக்கு வந்து இயல்பாகவே நடிக்க ஆரம்பிச்சுது. ஒருவேளை அவர் பெரிய ஹீரோ அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா பயம் வந்திருக்கும். அந்த நட்சத்திர அந்தஸ்தை பற்றி எனக்கு தெரியாமல் இருந்தது தான் எனக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது சூப்பர் ஸ்டாரு யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும் அப்படிங்கிற பாடல் ரொம்ப ரொம்ப பிரபலம். எப்போ? சந்திரமுகி ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்துச்சு. இந்த பாடல் வந்தது எயிட்டிஸ் எண்ட்லேயே, நைன்டிஸில் கூட கிடையாது. ராஜா சின்ன ரோஜா படத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, எண்பத்தெட்டு, எண்பத்தொம்போது அந்த காலகட்டத்தில் வந்த படத்துலேயே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் சூப்பர் ஸ்டார்னா அது ரஜினிகாந்த் அப்படின்னு தெரியும். இன்னும் சொல்ல போனால் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் நிச்சயமாக மலையாள ரசிகர்களுக்கும் கன்னட ரசிகர்களுக்கும் அதுக்கப்புறம் ஹிந்தி ரசிகர்களுக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஹீரோ தான் இருக்கார், இருப்பார், இருந்தார். ஆனால் நடிகை நயன்தாரா அவர்கள் அவர் அவ்வளோ பெரிய ஹீரோ இல்லை அப்படின்னு சொன்னது நிச்சயமாக அடித்து சொல்லலாம், இது அவர் மேலே ஏதோ ஒரு வன்மத்தை கிளப்புறதுக்காகவே அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு. இல்லைன்னா ஏதாவது சர்ச்சையாக பேசுனாதான் நம்ம அந்த என்ன சொல்கிறது அந்த டாக்லேயே இருப்போம் அப்படிங்கிறதுக்காகவே சொல்லியிருக்காங்களோ அப்படின்னு தான் தோணுது. இதை கேட்ட ரஜினி ரசிகர்கள்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சிட்டாங்க. ரஜினி ரசிகர்களை தாண்டி ஜென்ரலான சினிமா ரசிகர்களே பார்த்தீங்கன்னா செம்ம கடுப்பட்டாங்க. அது எப்படி சாதாரண ஹீரோன்னு தெரியும்? உதாரணத்துக்கு நம்ம தமிழ் ரசிகர்களுக்கே தெரியும், நம்ம மம்முட்டி படமோ மோகன்லால் படமோ மலையாளத்தில் பார்த்தனாலும் கூட அங்கே ரெண்டு பேர் தான் டாப் ஹீரோஸ் அப்படின்னு தெரியும். அது வந்து சினிமா பார்க்குற ஜென்ரலான ஆடியன்ஸுக்கே தெரியும். நயன்தாரா சினிமா மேல் ஆசைப்பட்ட ஒரு சினிமா ரசிகை, இத்தனைக்கும் அவங்க டிவி ஆங்கராகவே இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரஜினியை தெரியாமல் இல்லை, ரஜினி பெரிய ஹீரோன்னு எல்லாத்துக்கும் தெரியும். வேணும்னே வன்மத்தை கக்குகிறார்கள். ஏதோ ஒரு பழைய முன்ன பின்ன இன்சிடெண்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா இப்போ ரஜினியை தாக்கி பேசினாதான் நம்ம வந்து லைம் லைட்லேயே இருப்போம் அப்படி முடிவு பண்ணி தான் பேசுகிறாங்க அப்படின்னு கிளியராகவே தெரியுது. ஆனால் நயன்தாரா நினச்சதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே பேக் ஃபயர் ஆகி அவங்கள போட்டு பயங்கரமாக கழுவி கழுவி ஊற்றுறாங்க. போன வாரம் vignesh shivan பழைய பேஷண்ட் vignesh shivanஐ வந்து டிஸ்சார்ஜ் பண்ணு, புது பேஷண்ட் நயன்தாராவை அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பயங்கரமாக திட்டி திக்கிறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.